Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் எயிட் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோ அந்த பார்லர்ல இருந்து வெளியில் வரும்போது அங்கே நம்ம ஹீரோயினும் ஹீரோயினுடைய ஃப்ரெண்டு பொண்ணும் பேசிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு ஹீரோயினை பார்க்குறா. பார்த்துட்டு இவ ஹீரோயின் ஆச்சே, இவ இன்னுமே உயிரோட தான் இருக்காளா அப்படின்னு சாக்காகி பார்க்க ஹீரோயினும் கரெக்டாக அந்த அசிஸ்டன்ட் பொண்ணை பார்த்துடுறா. ஐயோ இவங்களா, இவங்க ஒரு வேளை என்ன ஞாபகம் வச்சுப்பாங்களோ அப்படின்னு பயந்துட்டு இருக்க டக்குன்னு நம்ம ஹீரோவும் பார்க்குறான். பார்த்ததுமே அசிஸ்டன்ட் பொண்ணு நேராக பக்கத்தில் வராங்க. ஹீரோ பார்த்து, ஹே கங்கிட்டன், நீங்க தான் இருக்கிறியா? ஆமா, இவங்க ரெண்டு பேர் யாரு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. தெரியாத மாதிரியே கேட்கறாங்களா. நம்ம ஹீரோவும் இவங்கெல்லாம் என்னுடைய கொலீக் தான் அப்படின்ற மாதிரி இன்ட்ரோ பண்ணி வைக்கிறான். அதே மாதிரி அந்த ஃப்ரெண்டு பொண்ணும் இவங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது நைஸா நம்ம ஹீரோ இவங்க என்னுடைய கசின் தான்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறான். அதுக்கப்புறம் அவங்க அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் ஹீரோயின் மனசுக்குள்ளேயே நல்ல வேளை அவங்களுக்கு என்ன ஞாபகம் இல்லை, ஞாபகம் இல்லாத வர சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிறா. ஆனா உண்மை என்ன, அந்த அசிஸ்டன்ட் பொண்ணுக்கு இவெல்லாம் நல்லாவே தெரியும். அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்தது நம்ம ஓனருடைய பொண்ணை தான் காட்டுறாங்க. அவளை பார்த்தீங்கன்னா அப்படியே பேய் மாதிரி உட்கார்ந்துருக்கிறா. பக்கத்துல இருக்கிற அந்த ஆர்டிஸ்டும் பார்த்தீங்கன்னா, மேடம் ஹேர் கட் நல்லா இருக்கா அப்படின்னதும் இவளுடைய கண்ணுல இருந்து கண்ணீர்லாம் வருது. ஒழுங்கு மரியாதையா அங்கிருந்து போயிடுங்க, இல்லைன்னா உங்களுடைய மண்டையில ஒரு முடி இருக்காது அப்படின்னு மிரட்டினதும் அவங்க மறுபடியும் அப்படின்னா நீங்க ட்ரெஸ் போடலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஒழுங்கா அங்கிருந்து போயிடுங்க அப்படின்னு கத்துன உடனே அவங்க வந்து ஓடி போயிடுறாங்க. அந்த டைம்ல இங்க வெளியில வந்து நம்ம ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அது போக நம்ம ஹீரோயினும் இங்க வந்திருந்தாங்கல்ல, ஹீரோயின் அங்க இருக்கிற ஒர்க்கர்ஸ் கிட்ட இங்க லாக்கர் ரூம் எங்க இருக்குன்ற மாதிரி கேட்கும்போது அதுவா மேடம் அப்படி நேரா போங்க கடைசியில இருக்கும் அப்படின்னு சொன்னதும் நம்ம ஹீரோயினும் அப்படியே போனை பார்த்துட்டு நடந்து போயிட்டு கடைசியில விஐபி ரூம்குள்ள போயிட்டுறா. உள்ள வந்து பார்த்தா அவ்வளோ காஸ்ட்லியான ட்ரெஸ்லாம் இருக்குது. பா எவ்வளோ ட்ரெஸ் வச்சிருக்கிறாங்க, கண்டிப்பா பணக்காரங்களா தான் இருப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா வெளியில பாத்தீங்கன்னா நம்ம ஓனருடைய பொண்ணு வந்துட்டா. அவ பாத்தீங்கன்னா ஹீரோ பார்த்ததுமே ஹீரோ கிட்ட பக்கத்துல போய் கோவத்துல பக்கத்துல உள்ள ஒர்க்கர்ஸ் கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. இங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ற விஐபி ரூம் எங்க இருக்குது அப்படின்னு கேட்க அங்க இருக்கிற ஒர்க்கர்ஸும் நேரா போய் கடைசியில இருக்கு பாருங்க மேடம், உள்ள உங்களுக்காக ஒரு வேலைக்கார பொண்ணு வெயிட் பண்ணிட்டு இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிவிட அவளும் பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்து உன்னை வச்சுக்கிட்டான்டா அப்படின்ற மாதிரி முறைச்சிக்கிட்டு நேரா அந்த விஐபி ரூமை பார்த்து போக ஆரம்பிக்கிறா. ஆனா உள்ள யார் இருக்கிறா, நம்ம ஹீரோயின் தானே. உள்ள வந்து பார்த்தா நம்ம ஹீரோயின் ட்ரெஸ் அவளுக்கு மேட்சிங்கா வச்சு பார்த்துட்டு நல்லா இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த பொண்ணு வந்துட்டா. உடனே ஹீரோயின் ஐயோ ஆள் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் அங்க வைக்க போக பரவாயில்ல அந்த ட்ரெஸ்ஸையே நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லவும் சாரிங்க தெரியாம இந்த ட்ரெஸ் எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு வைக்க போறா. உனக்கு நான் சொல்றது கேட்கலையா அப்படின்னு எப்போதும் போல அதட்ட ஆரம்பிக்க ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. இல்ல என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு கேட்க வரும்போது இங்க பாரு நான் ஆல்ரெடி செம்ம டென்ஷன்ல இருக்கிறேன், நீ வேற இப்படி பேசிட்டே இருக்காத திரும்ப திரும்பன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கன்னத்திலே ஒரு அடி. அவ்வளவுதான், ஹீரோயினுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. இருந்தாலும் அப்படியே சமாளிக்கிறாங்க. சமாளிச்சுட்டு அப்படியே மெல்ல வெளியில போவாங்கன்னு பார்த்தா கதவை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் உள்ள வந்து நீ என்ன பைத்தியமா, என்னன்னே ஒழுங்கா கேட்க மாட்டியா, எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல ஓனர் பொண்ணும் பதிலுக்கு சண்டை போட அவ்வளவுதான் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. அதுலயே நம்ம ஹீரோயின் அந்த பொண்ணுடைய முடியை பிடிச்சி செய்வா பாருங்க.
பயங்கரமா இருக்கும். கடைசியில முடியெல்லாம் களைஞ்சு போச்சு, கையில நாலஞ்சு முடி கொத்து எடுத்துடுறா. இங்க பாரு, யாரா இருந்தாலும் அமைதியா அடக்கமா பேசணும் சரியா, இந்த மாதிரி திமிருத்தனமா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறாங்க. இங்க நம்ம ஹீரோவோ என்னாச்சு ரொம்ப நேரம் ஆளையே காணோமே அப்படின்னு மெல்ல விஐபி ரூமை பார்க்க வரான். உள்ள வந்து பார்த்து என்ன வேலைக்கார பொண்ணு இருக்கிறா, நம்ம ஓனர் பொண்ணை காணுமே அப்படின்னு பார்த்தா அது இவனுடைய ஓனர் பொண்ணு தான். அவளுடைய மூஞ்ச பார்த்து இனிமே பயந்துடுறான். இப்போ ஒரு பொண்ணு இங்க இருந்து போனால அவளை புடி, அவளை விடாத அப்படின்னதும் ஸோ ஹீரோக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. ஏன்னா ஹீரோயின் தான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போயிருப்பாங்க. அதனால வேகமா போய் அவகிட்ட இங்க இருந்து போயிடு, கொஞ்ச நேரத்துக்கு இங்க வராத அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். ஸோ கட் பண்ண அடுத்தது ஓனர் பொண்ணை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறான். போகும்போதே இவளை பார்த்தீங்கன்னா, டேய் நீ எந்த டேட்லடா பிறந்த அப்படின்னதும் ஏன் அதெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, ம் உன்னை பார்த்ததுல இருந்து என்னுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறிடுச்சு, உன்னை பார்த்ததுல இருந்து கெட்டது மட்டும்தான் எனக்கு நடக்குது அப்படின்னு ஹீரோ போட்டு திட்டிட்டே வராங்க. சரி அடுத்தது என்ன பிளானு, அடுத்தது எங்க போகணும் அப்படின்னும் போது உங்க அப்பா உங்களுக்காக ஒரு பிளைண்ட் டேட் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு உங்க வருங்கால மாப்பிள்ளைக்கு அப்படின்னு சொல்ல, இது வேறயா அப்படின்னு புலம்பிட்டே வரா. ஸோ எங்க வராங்கன்னா அடுத்தது இந்த அரசியல்வாதியோட வீட்டுக்கு தான் வராங்க. அதாவது இந்த ஓனர் வந்து ஒரு அரசியல்வாதி கிட்ட பேசியிருப்பார் இல்லையா, உங்களுடைய பையனை தான் என்னுடைய பொண்ணை கல்யாணம் பண்ண வைக்க போறேன்ற மாதிரி அந்த அரசியல்வாதியோட வீட்டுக்கு தான் வந்திருக்கிறாங்க. ஸோ உள்ள வந்ததுமே அந்த அரசியல்வாதி பையன் கிட்ட இதான் என்னுடைய பொண்ணு, எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்கும்போது அவனும் பாத்தீங்கன்னா நேர்ல ரொம்பவே அழகா இருக்காங்களே அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் பார்த்த ஓனருடைய பொண்ணு என்னது இது எனக்கு கல்யாணமா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு ஹீரோடைய கையை பிடிச்சிக்கிறா. ஹீரோவுக்கே சாக்காகுது, ஏங்க ஏன் கையை ஏங்க பிடிக்கிறீங்க, உங்களுடைய வருங்கால மாப்பிள்ள அங்க இருக்கிறான் அப்படின்னு சொல்லாம சொல்றதுக்குள்ளேயே எல்லாரும் இதை பார்த்து சாக்காயிடுறாங்க. அதுலயும் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ஹீரோவை தான் ரொம்ப பிடிச்சிருக்குது, ஹீரோவை மட்டும்தான் நான் லவ் பண்றேன், அவனை மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ண போறேன் அப்படி தானே ஹீரோ, வரும்போது கூட என்ன கிஸ் பண்ணியே அதெல்லாம் சொல்லு அப்படின்னு கோத்து விட்டுறா பயப்புள்ள. அவ்வளவுதான் ஹீரோ மிரண்டு போயிடுறான். இல்ல அதெல்லாம் இல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றதுக்குள்ளேயே ஹீரோவையும் பொண்ணையும் அப்படியே வெளியில போக சொல்லிட்டு ஓனர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. தம்பி நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, என்னுடைய பொண்ணுக்கு உங்களை அவ்வளவா பிடிக்கல போல அப்படின்னு டைரக்டாவே சொல்லிட்டு உங்களுக்கு எப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் பிரச்சனை இல்லை, எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குன்ற மாதிரி அவன் சொல்றான். இதுதான் வேணும், நானும் முன்னாடி அப்படிதான் இருந்தேன், ஸோ போக போக எல்லாம் சரியாகிறோம், இன்னொரு நாள் நம்ம டேட்டிங் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்க இப்போ வெளியில காமிக்கிறாங்க. வெளியில ஓனர் பொண்ணுக்கிட்ட எதுக்கு இந்த மாதிரி நடந்துக்கிட்ட, எதுக்கு என்ன பிடிச்சேன்னு கேட்கும்போது, இங்க பாரு உள்ள இருக்கிறவன எனக்கு சுத்தமா பிடிக்கல, ஆமா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், உன்னையும் எனக்கு சுத்தமா பிடிக்கல, அதனாலதான் ஒரே கல்ல ரெண்டு மாங்கா, இப்போ ஒன்னு வேலையை விட்டு தூக்கிடுவார்ல எங்க டேடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி ஓனர் வர்றதை பாத்துறான் நம்ம ஹீரோ. உடனே வாண்டடா அந்த பொண்ணை அப்படியே பிடிச்சி இழுக்கிறான். பிடிச்சி இழுத்துட்டு அப்படின்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது, என்னது கல்யாணமா, ஒன்னையாச்சி, நீலாம் ஒரு ஆளா, உன் பக்கத்துலேயே வரக்கூடாது, என் கையை விடு அப்படி இப்படின்ற மாதிரி இப்போ உண்மையை உடச்சிட இதை வந்து பின்னாடி இருந்து அப்பா பார்த்துட்டாரு. ஸோ அப்பா இருக்காருன்னு தெரியாம வளரிட்டா. உடனே ஓனர் கோவத்துல உன்கிட்ட நான் தனியா பேசணும் வா அப்படின்னு கூட்டிட்டு போக இந்த அம்மா தான் வந்து நம்ம ஹீரோவை சமாதானப்படுத்துறாங்க. என்னுடைய பொண்ணு அப்படிதான்ப்பா, கொஞ்சம் தப்பா நினைச்சுக்காதன்ற மாதிரி அப்படியே சீன் கட் பண்ணா இப்போ அடுத்தது ஆஃபீஸ்ல காமிக்கிறாங்க. ஆஃபீஸ்ல இந்த எஸ்பிடி டீம் இருக்கு இல்லையா, அதுல லெவல் டூல இருக்கிறது தான் இந்த மாமாக்காரர் அவர் ஏதோ சீக்ரெட்டான இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ அதில் டி நைன் கார்சினோஜன்ற மாதிரி ஏதோ ஒன்று போட்டிருக்குது. ஸோ அப்படின்னா அந்த வில்ல பயபுள்ள வில்லங்கத்தனமாக ஏதோ ஒரு ரகசியமான வேலை பார்த்துட்டு இருக்கான்றதை மட்டும் கண்டுபிடிச்சிடுறாரு. ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக நம்ம ஹீரோ வந்துடுறான். உடனே அதை வேகமாக க்ளோஸ் பண்ணிடுறாரு. என்னப்பா வேலை எப்படி போயிட்டு இருக்குது, நல்லா போயிட்டு இருக்குதா, இந்த மாதிரி சூப்பராக வேலை பார்க்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு போக ஹீரோக்கு சந்தேகமாக எடுத்து என்னது இவர் எப்போதுமே ஆஃபீஸ் வர மாட்டாரு, திடீர்னு வந்து என்ன தேடினாரு அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்க்குறான். பார்த்தா அதில் வந்து உங்களுக்கு ஆக்சஸ் கிடையாதுன்ற மாதிரி வருது. ஸோ கட் பண்ண அந்த சைட் மாமாக்காரருக்கு அவருடைய அசிஸ்டன்ட் கால் பண்ணி இந்த மாதிரி வில்லன் இருக்கான்ல அவன் எஸ்பிடி டீம்ல புதுசாக சேர்ந்த எல்லாத்தையுமே தனியாக கூப்பிட்டு பார்ட்டி கொடுக்க போறானா அப்படின்னு சொல்ல அவ்வளோதான். இதை கேட்டு மாமாக்காரர் பயங்கரமா சாக்காகிறாரு. அப்படின்னா நம்மளுடைய ஃப்ரெண்டுக்காரனையும் அவன் தானே கூட்டிட்டு போயிருப்பான், அது அவனுடைய அண்ணனாச்சே, ஏதாவது பிரச்சனை வந்துடாம நீ போய் பாருன்ற மாதிரி சொல்லும் போது இங்க அந்த பார்ட்டியை காமிக்கிறாங்க. இங்க இந்த ஃப்ரெண்டுக்காரன் பயங்கர கோவத்துல இருக்கிறான். ஏன்னா அப்பா மேல கோவத்துல இருக்கிறான் இல்லையா, அது போக இந்த வில்லனுக்குமே ஃப்ரெண்டுக்காரனுக்கும் ஒத்து வராது. ஸோ அப்படி சோகமா உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த வில்லன் பயபுலையும் சும்மா இல்லாம இன்னைக்கு நான் உங்களுக்கு ட்ரீட் கொடுக்குறேன், எல்லாருமே சரக்கடிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு குடிக்கிறான். எல்லாத்துக்கும் குடிக்க விருப்பமே இல்லை, இருந்தாலும் அவன் இப்படி இந்த அளவுக்கு சொல்றதுனால கேட்டுதான் ஆகணுன்ற மாதிரி குடிக்கிறாங்க. ஆனா நம்ம ஃப்ரெண்டுக்காரன் அமைதியாவே இருக்கிறான். ஸோ இதை பார்த்தவன் ஏண்டா உனக்கு என்ன குடிக்க முடியாதா, ஒழுங்கா குட்றா அப்படின்ற மாதிரி மிரட்டவும் சைட்ல இருந்து நம்ம ஹீரோயின் தான் டேய் ஏன்டா இந்த மாதிரி பண்ற, அவன் ஏதாவது சொல்றதுக்குள்ள எடுத்து குடி அப்படின்னு சொல்ல ஃப்ரெண்டுக்காரனும் வேற வழி இல்லாம குடிக்கிறான். அடுத்தது இந்த வில்லன் வந்து சும்மா இல்லாம எனக்கு இப்போ பாட்டு கேட்கணும்னு செம மூட்ல இருக்கிறேன், அதனால புது பொண்ணு நீ எந்திரிச்சு போய் பாட்டு பாடு அப்படின்னு சொல்ல உடனே அவளும் பாத்தீங்கன்னா போய் எந்திரிச்சு பாட்டு பாடுற, வேற வழி இல்லாம சேச்சா என்ன பாட்டு கன்றாவி பாட்டு இது, சரி இங்க இருக்கிற யாராவது என்னுடைய மூடை நல்ல விதமா மாத்துனீங்கன்னா உங்களுக்கு காசு அதிகமா தரேன் அப்படின்ற மாதிரி ஒரு பெட்டு கிட்ட யாரெல்லாம் கை தூக்குறீங்க அப்படின்னு கேட்டதும் ஹீரோயின் ஃபர்ஸ்ட் ஆளா கை தூக்குறா. வாடி என் செல்லமே போய் பாட்டு பாடு பார்க்கலாம் அப்படின்னதும் ஹீரோயினும் அங்க போய் பாட்டு பாடுறாங்க. ஸோ வில்லனும் பக்கத்துல போய் எல்லாரும் வாங்க ஆடுவோம் அப்படின்ற மாதிரி ஆடிக்கிட்டே ஹீரோயினை கட்டி பிடிக்கிறான் நைஸா. ஸோ இதை பார்த்த ஃப்ரெண்டுக்காரன் பயங்கர கோவத்துல ஒரு குத்து விடுவான் பாருங்க. அங்க உள்ள ரிமோட்ல பட்டு பாட்டு வந்து ஆஃப் ஆயிடும். என்ன பண்ண இப்போ எதுக்கு இப்படி குத்துன அப்படின்னதும் நாங்க கம்பெனிக்கு வேலை பார்க்க வந்திருக்கோம், இது ஒன்றும் பார் கிடையாது, நாங்க ஒன்றும் உங்களுடைய பார் அட்டண்டன்ட் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். அவ்வளவுதான், இந்த வில்லனுக்கு சமக்கம் வந்துருது. வா வா வெளியே வா அப்படின்னு கூட்டிட்டு போய் என்னடா உன்னுடைய பசங்க இருக்காங்கன்னு இவ்வளோ சீன் போடுறியா, உனக்கு இவ்வளோ திமிரெல்லாம் ஆகாதுடா, உன் மூஞ்ச பாரேன் அப்படி இப்படின்ற மாதிரி இந்த ஃப்ரெண்டுக்காரனை பயங்கரமா திட்டிட்டு இருக்கிறான். உனக்கு இந்த அளவுக்கு திமிரு இருக்கணும்னா உன்னுடைய அப்பா பணக்காரரா இருக்கணும், என்னுடைய அப்பா மாதிரி. ஆனா உன்னுடைய அப்பா தான் சின்ன வயசுல உன்னை ஏமாத்திட்டு போயிட்டானே, அதுக்கு தானே பழி வாங்கணும்னு இங்க வந்திருக்கேன்ற மாதிரி கூட என்கிட்ட இன்டர்வியூல சொன்னியே, ஸோ அதை நினைச்சு வேலை பார்க்கணும் சரியா, இப்போ வேலைக்கு வந்திருக்க, நான் என்ன சொன்னாலுமே நீ செய்யணும், அது மட்டும்தான் உன்னுடைய வேலை, என்னை எதிர்த்து ஏதாவது சொன்னா அவ்வளோதான் அப்படின்னு அவனுடைய கால்லையே அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து போயிட்டான். ஸோ கரெக்டாக வெளியில நம்ம ஹீரோயின் வராங்க. அவன் வர காலை பிடிச்சிட்டு இருக்கிறான். உடனே ஹீரோயினை பார்த்து என்னாச்சு ஏன் இங்கே வந்த அப்படின்னதும் இல்லை எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் வந்தேன்னும் போது அவங்க தொடும்போது எதுவும் தெரியாதா, காசு கொடுக்குறேன்னா என்ன வேணாலும் பண்ணிடுவியா அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயினும் என்னடா இப்படிலாம் பேசிட்டு இருக்கேன்ற மாதிரி காலில் மறுபடியும் ஏற்றிட்டு ஓடிட்டாங்க. ஸோ கட் பண்ணால் அடுத்தது இந்த ஃப்ரெண்டுக்காரன் சோகத்தில் வீட்டுக்கு வரான். ஸோ வீட்டில் மாமாக்காரர் இருக்கிறாரு. அவர்கிட்ட எனக்கு இது செட் ஆகும்னு நினைக்கல, என்னுடைய அப்பாவும் என்னை பார்க்குற மாதிரி தெரியல, ஸோ நான் பேசாமல் யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கே போயிடுறேனே அப்படின்னதும், என்னடா நீ இதுக்கே விட்டு கொடுத்துட்டேன்னா எப்படி, நான் ஒரு முக்கியமான பிளான் வச்சிருக்கிறேன், அதுவும் உன்னுடைய அண்ணன்காரனான அந்த வில்லனை தூக்குறதுக்கான பிளான் அப்படின்னதும் இதை கேட்டதுமே இவன் செம்ம சந்தோஷமாயிட்டான். ஏன்னா இவனுக்கும் வில்லனை பிடிக்காதுல்ல. ஸோ எப்படி தூக்க போறீங்க அப்படின்னதும் இப்போ தான் ஒரு பிளான் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா இந்த வில்லன் வந்து அவனுடைய லேப் மூலமா கெமிக்கல் கம்பெனி கூட டைஅப் பண்ணி ஒரு வித்தியாசமான கார்சினோஜன்னு சொல்லப்படுற ஒரு கெமிக்கலை மிக்ஸ் பண்ணி தயாரிக்கிறான் போல. ஸோ அந்த கார்சினோஜன்ன்றது கேன்சர் வர வைக்கக்கூடிய ஒரு கொடூரமான கெமிக்கல் போல. ஸோ இது வெளி உலக மக்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஸோ அதனால யாருக்கும் தெரியாம நம்ம அந்த பிளான்ட்டுக்கு போய் டி நைன் டேங்கரை ஓப்பன் பண்ணி விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதே மாதிரி யாரோ மாஸ்க் போட்டு வந்து டி நைன் டேங்கை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுற மாதிரி தெரியுது. அப்படியே கட் பண்ண அடுத்த நாள் ஆகுது. நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு இருக்கா இல்லையா, அவளும் ஹாஸ்பிட்டலில் ஹெல்ப் பண்ணலான்ற மாதிரி வாலண்டியர் மாதிரி போயிருக்கிறா. அப்பதான் அந்த அரசியல்வாதி லேடியோடைய நோக்கம் என்னன்ற மாதிரி தெரிய வரும்ன்றதுக்காக. ஸோ அப்பதான் அவங்க சொல்றாங்க, அந்த மாதிரி டி நைன்ற மாதிரி ஒரு டேங்க் இருக்குது, அந்த டேங்க் ஃபுல்லாக கார்சினோஜனை வந்து ஃபில் பண்ணி வச்சிருக்காங்க, அது மூலமா அவங்க நிறைய லாபம் சம்பாதிக்கிறாங்க, அதனால தான் எல்லாத்துக்கும் கேன்சர் நோய் வருது, அந்த கேன்சர் நோயை ஃப்ரீயாவே குணப்படுத்துறதா சொல்லி தான் அவங்களுடைய ஹாஸ்பிட்டலுக்கு ரகசியமா கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, எல்லாம் ஃப்ரீயா அப்படின்னு இப்போ தான் எல்லாமே தெரிய வருது. ஸோ இதை பத்தி அப்போ இன்வெஸ்டிகேட் பண்ணணுன்ற மாதிரி இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு நினைச்சுக்கிறா. இப்போ அப்படியே கட் பண்ண ஆஃபீஸில் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து ரொம்பவே சோகமா இருக்கிறா. ஏன்னா அவளுக்கு வந்து இப்போ காசு தேவைப்படுது, ஏன்னா ஹாஸ்பிட்டலில் கேட்குறாங்க இல்லையா, அதனால யாருக்கிட்ட கடன் வாங்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்டுக்காரன், நீ வேணா என்கிட்ட கேளு, நான் வேணா உனக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படின்னதும், நீ ஏன் ஒரு பிச்சைக்கார பையன் உன்கிட்ட கேட்கணுமா அப்படின்னு பார்த்துக்கிட்டே சைடில் பார்த்தா ஹீரோ வரான். உடனே வேகமாக போய் ஹீரோடைய கையை பிடிச்சிக்கிறா. பிடிச்சி வச்சுட்டு இன்னைக்கு நான் உனக்கு ஒரு காஃபி ஆஃபர் பண்றேன், வா கொஞ்சம் பேசணும் அப்படின்னதும் ஹீரோவும், அடியே எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது விடுறியா அப்படின்னதும், கொஞ்சம் ப்ளீஸ் எனக்காக வந்துட்டு போ அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமா நம்ம ஹீரோ உட்கார வச்சு, இங்க பாரு எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுதுன்னும் போது, ஓ அதனாலதான் நீ நேத்து அந்த மாதிரிலாம் டான்ஸ் ஆனியா அப்படின்னு ஹீரோவே போட்டு உடைச்சிட்டான். அப்படின்னா அது உனக்கு தெரிஞ்சிடுச்சா? எனக்கா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் ரூபாலாம் இல்லை அப்படின்னும் போது, ஐ மீன் ரெண்டாயிரம் ரூபா இல்லை இருபதாயிரம் ரூபா, ஸோ இருபதாயிரம் ரூபாலாம் என்கிட்ட இல்லை அப்படின்னதும், என்னது இருபதாயிரம் இல்லையா, நீ தானடா ஃபர்ஸ்ட் வின் பண்ணி நான் வாங்க வேண்டிய காசெல்லாம் நீ தானே வாங்கின, ஒரு இருபதாயிரம் தர முடியாதா அப்படின்னு பயங்கரமா கத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு புது பொண்ணு வந்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது போகணுன்ற மாதிரி சொல்லி கூப்பிட்டு போறா. ஸோ என்னாச்சுன்னு பார்த்தா நேத்து ஒருத்தன் வந்து அந்த கேஸ் வந்து திறந்து விட்டுருப்பான் இல்லையா, ஸோ அதை காலையில வேலை பார்க்க வந்த ஒருத்தன் என்னது இது ஏதோ ஒன்று ப்ரெஷர் கம்மியாகுது அப்படின்னு வேகமா அந்த டேங்கை ஓப்பன் பண்ணும்போது அது வந்து வெடிச்சிருக்கும். அதனால அவனுக்கு பயங்கரமா காயம் ஏற்பட்டிருக்கும். ஸோ அதனால ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருப்பாங்க. இதை அந்த ஹாஸ்பிட்டல்ல வாலண்டியரா இருக்கிற நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணும் அரசியல்வாதி லேடியும் பாத்துருவாங்க. ஐயோ அந்த மாதிரி மறுபடியும் நடந்துருச்சா, இது வந்து டி நைன்னால தான், அது ஒரு டேஞ்சரஸான கார்சினோஜன், அது மூலமா தான் அந்த டோகோ கம்பெனில நிறைய ப்ராடக்ட் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறமா கொஞ்ச நேரத்துல டாக்டர் வெளியில வந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க சின்ன ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு சொல்லி சமாளிக்க பாப்பாரு. ஆனா அங்கேயும் அந்த அரசியல்வாதி லேடி இல்ல இல்ல அது டி நைன், அது கொடூரமான ஒரு கெமிக்கல் அப்படி இப்படின்ற மாதிரி போட்டு உடைக்க டாக்டரும் யார் இது, இவங்களை வெளியில போக சொல்லுங்கன்ற மாதிரி வலுக்கட்டாயமா வெளியில தள்ளிடுவாங்க. அதே டைம்ல வில்லனுக்கும் இந்த விஷயம் தெரிய வந்துடும். ஐயோ ஒரு ஆக்சிடென்ட்டா அப்படின்றதுக்காக அந்த கார்சினோஜனை மறைக்கணும்னு நிறைய இதை வந்து பிளான் பண்ணி அழிக்க ஆரம்பிக்கிறான். இன்வெஸ்டர்ஸ்லாம் பயங்கர பயத்தோட இருக்கிறாங்க. இதை பத்தி வெளியில தெரிஞ்சு அவ்வளவுதான், என்ன பண்றது அப்படின்னு பயப்படும் போது அதெல்லாம் பயப்படாதீங்க நான் இருக்கிறேன்ல அப்படின்னு சமாளிச்சுட்டு இருக்கும்போது மேனேஜர் அங்க வந்து உங்களுக்கு ஒரு மீட்டிங் இருக்குது வர சொன்னாரு உங்க அப்பா அப்படின்னதும் இவனும் பாத்தீங்கன்னா இங்க எல்லாரும் முன்னாடியும் சொல்ல ஆரம்பிக்கிறான். அதாவது அந்த டி நைன்ல கார்சினோஜன்றதெல்லாம் கிடையாது, அது வந்து நார்மல் இதுதான், நாங்க வந்து எங்க ப்ராடக்டை பியூரா தான் தயாரிப்போம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்க அதே டைம்ல இந்த சைடு அந்த அரசியல்வாதி லேடியை காமிச்சா அவங்க பிரஸ் மீட் கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரி கிளாத்ஸ், அதுக்கப்புறம் பொம்மை, கிச்சன் ஐட்டம்ஸ் அப்படின்னு எல்லாத்துலயுமே இந்த டோடோ குரூப் வந்து உருவாக்கிட்டு இருக்குது இல்ல, அது எல்லாத்தையுமே அவங்க கார்சினோஜன்ன்ற மாதிரி ஒரு கோட்டிங் ஏஜென்ட்டை வந்து கலக்குறாங்க. அது வந்து கேன்சருக்கு நம்பர் ஒன் இது, அதை பயன்படுத்துற எல்லாத்துக்குமே கேன்சர் வந்துடும், கொஞ்ச நாள்லயே வந்துடும். நம்ம நாட்டில் கடந்த பத்து வருஷத்துல இந்த உலகத்துல ஒட்டுமொத்தமா வந்த கேன்சர்ல நம்ம இதுல தான் ரொம்பவே அதிகம், அது எல்லாத்துக்கும் காரணம் அந்த டி நைன் கேஸ் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஆனா இங்கே அந்த ஓனருடைய பையன் வந்து என்ன சொல்லிட்டு இருக்கான்னா நாங்க சும்மா சாதாரணமா இதுதான் உருவாக்குறோம், பிராண்டடா உருவாக்குறோன்ற மாதிரி நல்லா பீலா விட்டுட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் அந்த மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வெளியில வரவும் நியூஸ்ல வந்து அதெல்லாம் பரவ ஆரம்பிச்சிருக்கும். அதெல்லாம் பார்த்து இந்த பைபிள பயங்கரமா சாக்காகிறான். கார்சினோஜனை பார்த்து அந்த அரசியல்வாதி லேடிக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு பயங்கரமா பதற்றப்பட ஆரம்பிக்க ஸோ எல்லாரும் முன்னாடியும் கத்துனா இதையும் பிரஸ் வந்து நோட் பண்ணிடுவாங்கல்ல, அதனால அவனுடைய அசிஸ்டன்ட் தான் வந்து அமைதியா இருங்க சார், அங்க போய் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறான். ஸோ இதெல்லாம் மாமாக்காரரும் பாக்குறாரு, அவருடைய பிளான் தானே இது, அதனால அவர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. கட் பண்ண அந்த சைடு வில்லன் அவனுடைய ஆஃபீஸ்க்கு வந்து பயங்கரமா திங்க் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த கார்சினோஜனை பத்தி யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, அது தெரிஞ்சா அவ்வளவுதான் அப்படின்னதும் கரெக்டா மேனேஜர் வந்து இந்த மாதிரி லைவ்ல நீங்க வந்து பேசிருங்க, அப்பதான் இந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும் அப்படின்னு இந்த டோடோ குரூப்பை எப்படியாவது காப்பாற்றணும்னு அவங்க போராடிட்டு இருக்காங்க. அதனால லைவ்ல வந்து பேச சொல்றாங்க. ஸோ லைவ்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வில்லன் வந்து பேச ஆரம்பிக்கிறேன். ஆக்சுவலா ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருப்பாங்க, இந்த கம்பெனி மேல எந்த ஒரு தப்பும் இல்லையா, அந்த ஒர்க்கர் தான் தெரியாதனமா கீழே விழுந்து அடிபட்டுட்டான், அது போக வேற எந்த ஒரு இதுவுமே நாங்க கலக்கல, ஸோ எங்க மேல அப்பாண்டமா பொய் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி இவன் ஒரு சைடு பேசிட்டு இருக்க இதெல்லாம் நியூஸ்ல வந்து பார்த்துட்டு இருக்கிறா அந்த அரசியல்வாதி லேடி. ஏன்னா இவங்களால எதுவுமே பண்ண முடியாது இல்லையா, எங்க கம்பெனி மேல யாரோ அபாண்டமா பழி சுமத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். ஸோ லைவ்லயும் பாத்தீங்கன்னா தயங்கி தயங்கி தான் பேசுவான். நம்ம மேனேஜர் தான் சைடில் வந்து சொல்லி சொல்லி கொடுப்பாரு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா இந்த அரசியல்வாதி லேடி வந்து ரொம்பவே சோகமா ஃபீல் பண்றாங்க. ஆக்சுவலா அந்த அரசியல்வாதி லேடி, அதுக்கப்புறம் நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு, அதுக்கப்புறம் அந்த அதுக்கப்புறம் அந்த மாமாக்காரருடைய ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்க மூணு பேரும் இப்போ ஒன்று சேர்ந்து அந்த வில்லனை எப்படியாவது கவுத்துடலாமன்ற மாதிரி பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கட் பண்ணா அந்த லைவ் வந்து முடிஞ்சிருக்கும். அதனால ஆஃபீஸில் வச்சு நாங்கள் லஞ்சுக்கு ரெடி பண்றோம் அப்படின்னு வில்லனை கூட்டிட்டு வராங்க. நம்ம ஹீரோ இப்போ என்ன சொல்றான்னா, இங்க இருக்கிற டேபிள், அங்க இருக்கிற பவுல் எல்லாமே டோடோ கம்பெனி தயாரிச்ச இதை வந்து மாத்துங்க அப்படின்ற மாதிரி ஆர்டர் பண்றான். அதே மாதிரி அவங்கள மாத்தி வச்சிடுறாங்க. ஸோ அது தெரியாம அந்த வில்லன் அதுல உள்ள சாப்பாட்டெல்லாம் அப்படியே ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்க அப்ப நம்ம ஹீரோ வந்து ஆ இப்பதான் ஞாபகம் வருது, இந்த டேபிள்லாம் நம்ம கம்பெனில தயாரிச்சது தான் அப்படின்னு சொன்னதுமே டக்குன்னு பார்த்தீங்கன்னா வாயில் உள்ளதெல்லாம் துப்பிடுறான். துப்பிட்டு என்னன்னே தெரியல, என்னுடைய பசி வந்து உடனே போயிடுச்சு, நம்ம வேணா வெளியில போய் சாப்பிடலாமே, எல்லாரும் அப்படியே வச்சுட்டு வாங்க, நம்ம வெளியில போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போக இப்போ நம்ம ஹீரோவுக்கு சந்தேகம் வந்துருது. அந்த கார்சினோஜன்னு சொல்லப்படுற அந்த கெமிக்கலை இவன் கம்பெனியில யாருக்கும் தெரியாம ஆட் பண்ணிட்டு இருக்கிறான். அப்படி ஆட் பண்றதுனால நிறைய பேருக்கு கேன்சர் வருது, இவனுக்கும் நிறைய காசு கிடைக்குதுன்றதுனால. ஸோ அதை பத்தி நைட் அசிஸ்டன்ட் பொண்ணுகிட்ட சொல்றான், கண்டிப்பா அவன் கார்சினோஜனா கலந்துருந்தா அவன் சாக வேண்டியவன் தான், அவனை சும்மா விடக்கூடாது, அவனை எப்படியாவது நம்ம போட்டு விடணுன்ற மாதிரி இங்க பிளான் பண்ணிட்டு இருக்கேன். அதே டைம்ல ஆபீஸ்ல காமிக்கிறாங்க. அங்க இருக்கிற எல்லாருக்கும் புதுசா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது. என்னன்னா இந்த மாதிரி ஓனருடைய பொண்ணு வந்து இங்க பார்க்க வர போறாங்க, அதனால எல்லாரும் ரெடியா இருங்க அப்படின்னு சொல்லி ரெடியா இருக்க நம்ம ஹீரோயின் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறா. ஓனருடைய பொண்ணா, அவகிட்டயாவது நம்ம நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறா. ஆனா ஓனருடைய பொண்ணு யாரு, இவ ஆல்ரெடி பிரச்சனை பண்ணி வச்சவ தானே. ஆனா அது ஹீரோயினுக்கு தெரியாது. அதே டைம்ல அந்த ஃப்ரெண்டுக்காரனும் நினைச்சு பாக்குறான் அந்த மாமாக்காரர் சொன்னதை, உனக்குன்னு ஒரு தங்கச்சி இருக்குது, அவ வெளிநாட்டுல இருந்து வந்துட்டு இருக்கிறா, அது போக அவ சாதாரணமான ஆள் கிடையாது, இந்த வில்லன் மாதிரி முட்டா பொண்ணும் கிடையாது, உஷாரானவ, ரொம்பவே திமிரு பிடிச்சவ, இந்த வில்லனை நம்ம கொஞ்ச நாள்ல போட்டு தள்ளிட்டாலுமே அதுக்கடுத்தது அவ தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வருவா, ஸோ அவளையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பான். ஸோ அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு தங்கச்சியை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க அதே மாதிரி அந்த ஓனருடைய பொண்ணு பார்த்தீங்கன்னா வரா. ஸோ ஓனருடைய பொண்ணை பார்த்ததுமே ஹீரோயினுக்கு அள்ளு விடுது, ஐயோ இவளா அப்படின்னு சாக்காகிறா, மாட்டினா அவ்வளோதானே. ஸோ பயந்துக்கிட்டே இருக்க ஓனருடைய பொண்ணும் ஒவ்வொருத்தவங்களா பார்த்துட்டு வந்துட்டு கடைசியாக ஹீரோயின் கிட்ட வர ஹீரோயின் அப்படியே சைடில் சைடில் திரும்புறாங்க. என்ன நீ சைடில் திரும்புற, என்ன பாரு அப்படின்னு பார்த்ததுமே அவ்வளோதான், அவளுக்கும் தூக்கி வாரி போடுது. அடியே நீ தானே அது, வா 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 நீ மேலே வா, மாட்டின நீ அப்படின்ற மாதிரி மாடிக்கு கூட்டிட்டு போறாங்க. ஸோ இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நம்ம ஹீரோவும் இங்க ஓனருடைய பொண்ணு வர போறாங்களாம்ப்பா, ஸோ எல்லாருமே சேஃபா இருங்க அப்படின்னு கத்தி வந்து சொல்ல இந்த காமெடி பீஸ் தான் அடே மேலே பாடுறா கொஞ்சம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோவும் அப்படியே மேலே பார்த்தா ஓனருடைய பொண்ணு ஹீரோவையும் பார்த்துடுறா. அப்படின்னா ஹீரோயின் இங்கே தான் வேலை பார்க்கறான்றது உனக்கு தெரியும், அன்னைக்கு நீ தான் தப்பிக்க விட்டுருக்க, ஸோ நீயும் மேலே வா அப்படின்ற மாதிரி கோவத்தில் கூப்பிடுறாங்க. அதோட இந்த பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக இந்த சீரிஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அது போக இது வரைக்கும் நீங்கள் சீரிஸ் பார்த்துருக்கீங்களா, இதில் உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் யாருன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஹீரோவா, ஹீரோயினா, அந்த ஃப்ரெண்டுக்காரனா, வில்லனா, அது போக மைக்கிளா? நிறைய பேர் மைக்கிளோட ஃபேன் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கீழே நிறைய பேர் போன இதிலே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இல்லைனா புது பொண்ணா அப்படின்னு உங்களுக்கு யாரை பிடிக்குமோ மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ யாருக்கு அதிக பேரை பிடிச்சிருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ அடுத்த எபிசோட நம்ம நாளைக்கு பார்த்துடலாம். ஸோ இனிமேல் நீங்கள் நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியா ஃபாலோ பண்ணலன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேர் மிஸ்டர் ஐசோர் ஃபேமிலி. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.